கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சாங் நேற்று வெளியான நிலையில் நடிகர் விஜய் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்து காவல்துறை டிஜிபி அலுவலகத்தில் புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு. ஒரு சைடு பாடல் ரெண்டாயி போயிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அப்படின்றது அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் GOAT the greatest of all time படத்தின் படப்பிடிப்பு தொடர்பான அப்டேட்டுகள் இன்று வெளியாகியுள்ளது. படம் குறித்த பல்வேறு தகவல்கள் அவ்வப்போது வெளியாகி வரும் சூழலில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வெளியானது. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே நேற்றைய தினம் கோட் படத்தோட முதல் பாடல் நேற்று மாலை வெளியான நிலையில் தனது ஒவ்வொரு படத்திலுமே விஜய் பாடுவதற்காகவே ஒரு பாடலானது எழுதப்படுவது சமீப காலமாகவே வழக்கமாகிவிட்டது. குறிப்பாக தன்னுடைய அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தன்னுடைய படத்தில் மட்டுமல்லாது தான் பாடும் பாடல்களிலும் பதிவு செய்து வருகிறார் நடிகர் விஜய். அந்த வகையில அவர் பாடின கோட் படத்தோட அந்த பாடல்ல ஒரு மதுக்கூடத்தில் நடக்கும் மகிழ்ச்சி கொண்டாட்ட சூழலில் பாடல் எழுதப்பட்டிருந்தாலும் கூட அதன் ஒவ்வொரு வரியின் பின்னணியும் விஜயின் அரசியலை உணர்த்துவதாக இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கிடையே ஒவ்வொரு படத்திற்கும் யாராவது ஒருவர் புகார் கொடுத்து வந்ததை போலவே கோட் பட பாடல் வெளியானவுடன் சட்டென டிஜிபி அலுவலகத்தில் ஆன்லைன் மூலமாக புகார் அளித்துள்ளார் கொருக்குப்பேட்டையை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர். இவருடைய கருத்து என்னவாக இருக்குன்னு பார்த்தோம்னா, நடிகர் விஜய் பிரச்சனையை தூண்டுதல், போதைப் பொருட்களை ஆதரிக்கும் வகையிலும் தொடர்ந்து செயல்படுகிறார். லியோ படத்துல கூட போதையை ஆதரித்து பாடலை வெளியிட்டிருக்காரு. தற்போது தனது சொந்த குரலில் பாடிய பாடல் வரிகள் நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தும் வகையிலும் மது பழக்கத்தை ஆதரிக்கும் வகையிலும் இருக்கிறது. பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா என்ற வரிகள் வரும்போதெல்லாம் தணிக்கை குழு வாரிய விதிகளின்படி போதைப் பொருள் மற்றும் மதுபான பாடல்கள் காட்சிகளாக வரும் இடங்களில் விழிப்புணர்வு வாசகம் வர வேண்டும். ஆனால் இதில் வரவில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தன்னுடைய புகார் மூலமா முன்வைத்திருக்காரு. இது மட்டுமல்லாது விசில் போடு பாட்டை உடனடியாக சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கும்படியும் மேலும் நடிகர் விஜய் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க கோரியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு தன்னுடைய புகார்ல சொல்லியிருக்காரு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.